பாட்டு பேசுகிறோம்னு சொல்கிறாங்க. ஆனால் சாதுக்களா ஒரே சாதுக்கள் எங்கே பார்த்தாலும். எப்படி பிருந்தாவனத்தில் பகவான் கிருஷ்ணனுடைய பாததூலியோ ராதையோட பாததூலியோ, அதே மாதிரி பண்டரிபுரத்தில் சாதுக்களோட பாததூலி. அப்படி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு இவா ஒரு 8, அவ ஒரு 5, 13, கிட்ட மற்ற எல்லாருமே 15 லட்சம் பேர் போட்டு அடிக்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 லட்சம் பேர் பக்கவாத்தியம் வாசிப்பான். ஜால்ரா ஒரு 7-8 லட்சம் பேர் போடுவான். அந்தமாரி துவனிலாம் பறக்கும். அப்படியே எங்கோ வரும்போதே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் அவன் வரான்னு. இது வந்து சௌபகம் மதம்னு பாகவதத்தில் வரும். கோபிக்கெலாம் சௌபகம். அதேமாதிரி துக்காராமுக்கு இந்த அபங்கத்தில் இந்த மாரி கடப்பானா எங்கேயாவது வேணா பாடுறான் அப்படின்ற மாரி ஒரு பாவம் இந்த மாரி கிடைக்குமா? ஐசா விட்டே வேற தேவக்கோட்டை இது மாரி பாண்டரம் கிடைப்பானா? நாங்கள் ராமநாமா யாத்திரையில் போயிட்டே இருக்கோம். மாமா செம்தியாக கொடுக்குறாரு. மாமா அது இது நடுவில் எல்லாமே பிரமாதம். ஆனாலும் எங்களுக்கு திடீர்னு ஒரு இடத்துல பின்னாடி போயிட்டு இருக்கோம். நாங்கள் எப்போ பின்னாடி தான் வருவோம். மாமா சொல்கிறத கேட்கவே மாட்டோம், பின்னாடி வருவோம். பின்னாடி வச்சு ஏ பஞ்சு மிட்டாய் கிடைக்குமா அப்படின்னு. எங்கேயுமே கடையே கிடையாது, மரம் தான். பார்க்குற இடம்லாம் வனம் எல்லாம் மரம் மரம் மரம். அதில் போய் கடையே இல்லை. ஆத்திரா சும்மா கேட்டேன் அப்படின்னு. நாங்கள் போயிட்டே இருக்கோம். ஒரு 2-3 கிலோமீட்டரில் ஒரு சைக்கிளில் பஞ்சு மிட்டாய் வச்சுன்னு வருவாங்க. அத்வானம்னா அத்வானம் அந்த இடம் வாழ வேணாம் தோத்துது அந்த மாதிரி இடத்துல. அதான் ஐசா விட்டே வரி தேவ, அது மாரி பாண்டரங்க கிடப்பான். ஐசா விட்டே வரி தேவக்கோட்டை. ஐசா நாம கோஷம். நாம கோஷம்னா பண்டரிபுரம் தான். அடிச்சாங்கன்னா ஒரு 4-5 மைல் வாரத்திலேயே டிஸ்டன்ஸ்னு பார்த்தேன்னா 4 மைல். முதல்ல இருக்கணும் கடைசி இருக்கணும் 4 மைல். அவள் எல்லாம் விசிலில் தான் அவள் இதை ஆரம்பிக்கிறான். அதனால் ஐசா நாம கோஷம், அந்த மாதிரி நாம கோஷம், அந்த மாதிரி நாம கோஷத்தோடு நாமளும் இங்கேருந்து போகணும். ராமராமான்னு சொல்லிட்டு எல்லா நாம கோஷம் தான் சொல்ல. வித்தல் கோஷம் பாட்டம் நாம பகவான் நாம கோஷம் தான். ஐசா நாம கோஷம் தெய்வாங்க. அப்பேற்பட்ட பண்டரிபுரத்து நாங்கள் போன பாக்கியம் எவ்வளோ பெரிய விஷயம். சந்த் உதண்டதற்கு துக்காமனே ஏன் பண்டரிபுரம் வச்சார்? பண்டரிபுரம் ஏன் பண்ணார் துக்காராம்? அனாத்தா காரணம். பஜனைக்கு பஜனைக்கு எங்கேயா போவான் பாவம். அனாத்தைக்கோசரம் நான் இங்கே நான் ஏற்பாடு பண்ணேன். பண்டரி நிர்மாணம் இது வந்து பண்டரி வந்து யார் ஆர்கிடெக்ட்னா பாண்டுரங்கன் தான். நிர்மாலே கேள தேவா அவன் தான் கட்டுனார். நாமதேவர் அபங்கத்தே சொல்லிட்டார், பண்டரியை பார்த்து தான் இந்த மாரி நம்மளுக்கு ஒரு இடம் வேணும்னு சொல்லிட்டு வைகுண்டமே வந்துதான். ஆதி ரச்சிலே பண்டரி மக வைகுண்ட நகரி. இந்தமாரி நம்மளுக்கு ஒரு தனியாக ஒரு எஸ்டேட் இருந்தால் தேவையில்லையே அப்படின்னு பண்டரியை பார்த்து தான் ரொம்ப டூ மச்சாக இருக்கலாம். ஆனால் நாமதேவர் அபங்கத்தில் இருக்குது. ஆதி ரச்சிலே பண்டரி மக வைகுண்ட நண்டு நகரி. கங்கா கோதாவரிலாம் வரத்துக்கு முன்னாடியே சந்திரபாகா வந்தாச்சு அப்படின்ட்டு அந்த ஆதிரத்திலே பண்டரி. அப்பேற்பட்ட ஒரு பண்டரி கஷேத்திரத்துக்குள்ளே நம்ம எல்லாரும் நுழையிறோம். அந்த தன்ய தன்ய தன்ய
चंद्रभागा मध्ये चंद्रभागा मध्ये पुंडलिका उभा, मध्ये पुंडलिका उभा, मध्ये पुंडलिका उभा, धन्य वेणुनाथ, धन्य धन्य वेणुनाथ, करितो गोविंद, करितो गोविंद, करितो रे गोविंदा, करितो रे गोविंदा, धन्य पद्मालयाची पाळी, धन्य पद्मालयाची पाळी, जाई जाई वनमाली, जाई जाई वनमाली, जाई जाई वनमाली, जाई जाई वनमाली, धन्य पंढरीचा वास, धन्य पंढरीचा वास, देवगाये भानुदास, देवगाये भानुदास, देवगाये भानुदास, देवगाये भानुदास, देवगाये भानुदास देवा गाये भानुदास रामकृष्ण हरी विठोबा रामकृष्ण हरी.
என்ன அது என்ன இப்போ ஒத்தியா அப்படின்னு கேட்டதுக்கு, வசந்தி வைஷ்ணவா எத்திர ஸ்ரூயதே ச ஹரித்வனிஹ ததைவ பாவனம் க்ஷேத்திரம் பரம புவனத்ரயே. எங்கு வைஷ்ணவர்கள் வசிக்கிறார்களோ, எங்கு ஹரிநாம கீர்த்தனம் கேட்கிறதோ அந்த கஷேத்திரமே மூ உலகிலும் சிறந்த தூய கஷேத்திரமாகும். தன்ய தன்ய ஏ நகர, தன்ய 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 ஏ நகர, தன்ய தன்ய சந்திரபாகா. அப்படின்னா சந்திரபாகா மற்ற எல்லாமே இருக்கு. சந்திரபாகா என்ன விசேஷம் அண்ணா சொல்றாங்க.
நித்யஞ்ச வைஷ்ணவா யத்ர ஹரிஸ்மரண பூர்வகம் மஜ்ஜந்தி பாவனம் தீர்த்தம் ததேவ நஹி சம்சயகா. தினமும் வைஷ்ணவர்கள் ஹரி ஹரி என்று சொல்லிக்கொண்டு நீராடுகின்றனர். அந்த தீர்த்தமே எல்லா தீர்த்தத்தை விட தூய தீர்த்தமாகும் அப்படிங்கிறது.
அபங்கம் இருக்கு, அபங்கம் நிறைய இருக்கு. ஆனால் நிறைய லைன் வந்து நம்மளுக்கு வந்து அது வந்து சம்மதமாக இருக்கா, அதோட இது எடுத்து ஆனால் எடுத்து சொன்னால் தெரியும். சும்மா சேத்திரம் தன்ய தன்ய ஹே நகர பாடி ஆடி பிரயோஜனம் இல்லை. அது ஏன் தன்யம் நதி ஏன் பாவனம்? பேர்பட்ட ஹரிதாசர்கள்லாம் வந்து குளிக்கிற ஹரின்னு சொல்லி குளிக்கிறதுனால தான் அந்த இது பாவனமாகுது அப்படின்னு சொல்கிறோம். அண்ணா வந்து கிருஷ்ண ஹரி கிருஷ்ண சோபா பாண்டுரங்க ஹரி சோபா ராமகிருஷ்ண ஹரி சோபா பாண்டுரங்க ஹரி சோபா சோபா ராமகிருஷ்ண ஹரி. அடுத்த அபீர குலால உதலி தரங்க அப்படின்னு சோக்கா மேலர் வந்து பாண்டன தரிசனத்துக்கோசரம் போகிறார். வந்தவொடனே இல்லை இங்கே தான் இங்கேருந்து தான் பார்க்கணும், அங்கேருந்தே பார்க்குறாங்க. வாசலே நிற்க வச்சுட்டான். அவரும் ஒன்று அப்ஜெக்ட் பண்ணல, அங்கேயே நின்று பாடுற பாண்டுரங்க அங்கே விட்டுட்டு இங்கே வந்துடும். இத்தனை வருஷமாக அந்த பொடியெல்லாம் விற்கிறானே, கலர் பொடி, அவங்கெல்லாம் வந்து கடையை விட்டு உள்ளே போக முடியாது. பாண்டுரங்க வந்த உடனே எல்லாரும் அவள் கடையில் இருக்கிற பொடியெல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க. பொடியெல்லாம் எடுத்துட்டு வந்து அந்த பொடியெல்லாம் தூவி, அதான் அபிர குலால உதவி தராங்க. இது வந்து அபங்கத்தில் இருக்கு. இது அபங்கம் இருக்கு, ரொம்ப வருஷமா இருக்கு. அப்படிதான் நான் நினைச்சிருந்தேன். மகாராஷ்டிர போய் நம்ம எப்போ வந்தேன் அப்படின்னு கேட்டேன். நேற்றுக்கு வந்தேன் அப்படின்னு. அப்படின்னு என்ன மகாராஜ் அப்படின்னு, அபிர குலால் உற்சவத்தை மிஸ் பண்ணிட்டு அப்படின்னு. அபிர குலால் உற்சவம் ஆகுது, நம்மளுக்காக சுத்தமாக எனக்கு தெரியாது என்ன அப்படின்னு. உடனே அவனை ஒருத்தனை பக்கவாதத்தை எடுத்து வர சொன்னேன். பக்கவாதம் எடுத்து வந்து பக்கவாதம் ஃபுல்லாக ஒரே பொடி பொடியாக கலர் கலர் பொடி. அப்போ தான் சொன்னார், இந்த விநாயகர் சதுர்த்திக்கு அடுத்த ரெண்டாவது நாளோ மூணாவது நாளோ இன்றைக்கும் அபிரகுலால் உற்சவம் டெக்லூர்கர் மகாராஜ் பண்ணுறார். அது வார்த்தையிலால் சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட அவர் மேலே ஒரு 50 கிலோ பொடி போடுவான் சுமாராக சொல்லணும்னா. கிட்டத்தட்ட ஏதோ கலர் தான் 7 கலர்ன்றா, அங்கே நான் வந்து 15 கலர் பார்த்தேன். அதையெல்லாம் சேர்த்து கீழே பரட்டின உடனே கருப்பாயிடுது. அது எல்லா கலரும் மிக்ஸ் ஆகி கடைசியில் பிளாக் ஆகிடுது. அதான் நம்மளுக்கு புக்கா பிடிக்கும். அப்படி அந்த அவர் பாட்டோட நாமதேவர் பயிரில் அவரை நிற்க வச்சு நம்பவே முடியாது அவங்களால. அபிர குலால் உற்சவம் என்றைக்கோ நடந்தது அப்படி இல்லை, வருஷா வருஷம் நடக்கிறது. ஆனால் நம்மளுக்கு அது தெரியல. தெரிஞ்சு அங்கே போனாக்கா அது அவன் மேலே அப்படி கொட்டுறான். கொட்டுறான்னா ஒரு கோணி பைக்கு இவ்வளோ அழுத்துக்கு கோணி பையே வருது கலர் பொடி போட்டு அவர் மேலே கொட்டுறா. இப்படிதான் அவர் உடம்பு ஃபுல்லாக போட்டு இங்கெல்லாம் பெரிய பெரிய மாலையெல்லாம் போட்டு அப்படி ஒரு ஆச்சரியமான ஒரு ஒரு வைபவம் அபிர குலால். நாத்தாகரி நாத்தே நாச்சே மாதா சக்கா பண்ணுறாங்க. இங்கே வந்துட்டான் பாண்டுரங்க, அங்கே விட்டுட்டு இங்கே வந்து ஆடுறான் அப்படின்ற வைபவம் இன்றைக்கும் நான் ஏதோ ஒரு காலத்தை சோகாமேளர் ஞானேஸ்வரர் தான் சமகாலம் தெரியுது. 700 years முன்னாடி இருந்த வைபவம் மாதிரி இல்லை இப்போ நடக்கிறது. இப்போ விநாயகர் சதுர்த்திக்கு அடுத்த 2 நாள் போனாக்கா அந்த அந்த உற்சவத்தை பார்க்கலாம் பண்றீங்களா?
अबीर गुलाल उधळीत रंग, अबीर गुलाल उधळीत रंग, नाता घरी नाचे माझा सखा पांडुरंग, नाता घरी नाचे माझा सखा पांडुरंग. अबीर गुलाल, अबीर गुलाल उधळीत रंग, नाता घरी नाचे माझा सखा पांडुरंग, नाता घरी नाचे माझा सखा पांडुरंग, नाता घरी नाचे माझा सखा पांडुरंग. उंबरठ्यासी कैसे शिव आम्ही जाती हीन, उंबरठ्यासी कैसे शिव आम्ही जाती हीन, रूप तुझे कैसे.